போதைப்பொருள் பழக்கத்தினால் ஏற்படும் விளைவுகள் குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட காவல்துறை சார்பில் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு கட்டமாக இன்று போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நீலகிரி மாவட்டம் உதகையில் நடைபெற்றது. இப்பேரணியை மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணியானது உதகை காஃபி ஹவுஸ் சதுக்கத்தில் துவங்கி கார்டன் சாலையில் உள்ள பழங்குடியினர் பண்பாட்டு மையம் வரை நடைபெற்றது. பேரணியில் 200க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் காவல்துறையினர் கலந்து கொண்டு போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பேரணியாக சென்றனர். இப்பேரணியில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு, கூடுதல் ஆட்சியர் கௌஷிக், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் தனப்பிரியா, கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சவுந்தரராஜன், உதகை நகர காவல் துணை கண்காணிப்பாளர் யசோதா, நகர காவல் உதவி ஆய்வாளர் சுரேஷ்குமார், போக்குவரத்து உதவி ஆய்வாளர் அருண்குமார் உட்பட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
வாழ்க்கையை நீயும் தொலைக்காதே. போதை பொருட்களை ஒழித்திடுவோம், மனித மாண்பை காத்திடுவோம். போதை பொருளை நாடாதே, சாவை நீயும் தேடாதே. போதையில் மோதும் பழக்கத்தால் பாதையை நீயும் மாற்றாதே. வேண்டாம் வேண்டாம், போதை வேண்டாம். மேதையை அழிக்கும் போதையை ஒழிப்போம். போதையை தொடாதே. வாழ்க்கை என்ற பூந்தோட்டம் போதையால் இன்றது போராட்டம். போதை கொல்வது உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையும் தான். போதை உன்னை உயிருடன் உண்ணும். போதை பொருட்களை ஒழித்திடுவோம், மனித மாண்பை காத்திடுவோம். போதை பொருளை நாடாதே, சாவை நீயும் தேடாதே. போதை மோதும் பழக்கத்தால் பாதையை நீயும் மாற்றாதே. போதையால் உனக்கு வாழ்வை மோதும் பழக்கத்தால் பாதையை நீயும் மாற்றாதே. வாழ்க்கை என்ற பூந்தோட்டம் போதையால் இன்றது போராட்டம். போதை கொள்வது உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையும் தான். போதை உன்னை உயிருடன் உண்ணும். போதையால் உன் கனவை வளர்க்கிறாய், வாழ்க்கையில் உன் வாழ்வை.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.